Hello friends, welcome back to Cinema Secrets. இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் எந்த படத்தை பற்றி விமர்சனம் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் 2023வது வருஷம் மனு சுதாகரன் அவர்களின் இயக்கத்தில் ஷைன் டாம் சக்கோ, செம்பன் வினோத் மற்றும் சம்யுக்தா மேனன் இவர்கள் நடிப்பில் உருவான பூமரங் அப்படின்ற ஒரு மலையாள படத்தை பற்றி தாங்க பேச போகிறேன். இப்போ இந்த படத்தோட ஒன்லைன் கதையை நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்த கதை ஒர்த்தான கதையா, அதுக்கப்புறம் இந்த படத்தில் இருக்கிற பாசிட்டிவ்ஸ் என்ன, நெகட்டிவ்ஸ் என்ன, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமா, இல்லை மல்லாக்கப்படுத்து தூங்கலாமா, டேட்டா வேஸ்ட்டு, எதுக்கு அதெல்லாம் வேஸ்ட் பண்ணணும், வேற ஏதாவது டவுன்லோட் பண்ணலாம்ல அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்த போது இந்த வீடியோ. ஸோ இதுக்கு முன்னாடி இந்த படத்தோட கதையை நம்ம சொல்லுவோமா? அதாவது 3 ஆண்களுங்க, 3 ஆண்கள்ன்றதோட ஒரு 4 ஆண்கள் அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். அந்த 4 ஆண்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஷைன் டாம் சக்கோ, செம்பன் வினோத், அதுக்கப்புறம் பைஜு மற்றும் தினு தேவிஸ். இந்த 4 நடிகர்கள் என்ன பண்ணுவாங்க, இவங்க வந்து பொம்பளை சோக்காளிகள். அதாவது நம்ம ஷைன் டாம் சக்கோவை பற்றி சொல்லணும். இந்த படத்தில் கேரக்டர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா 100% அக்மார்க்கு பொம்பளை பொறுக்கி அப்படின்னு சொல்லலாம். இவருக்கு அழகான ஒரு பொண்ணு கல்யாணம் பண்றதுக்கு அமைஞ்சிருந்தாலுமே கூட அந்த பொண்ணை ஒரு ஓரமா வச்சுக்கிட்டு பார்க்குற எல்லா பொண்ணுங்களையும் பார்த்து சொல்லு விடுவாரு. இந்த பக்கம் செம்பன் வினோத் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான போலீஸ் ஆஃபீஸராக இருந்தாலும் சினிமால ஜூனியர் ஆர்டிஸ்ட் கேரக்டராச்சும் கிடைக்குமான்னு சொல்லி மீன் விற்கிற கேரக்டர், ரோட்ல டீ கடை கேரக்டர், திருடன் கேரக்டர், இந்த மாதிரி சினிமால போய் சின்ன சின்ன கேரக்டர்ஸ் நடிச்சு கொண்டு இருந்த அவருக்கும் ஒரு ஆசை என்னன்னா பொண்டாட்டியோட ஒரு கொஞ்ச நாள் ஜாலியா இருக்கலாம் அப்படின்னு. ஆனா ஒரு வருஷம் பொண்டாட்டி அவரை தள்ளி படுக்க வச்சிரும். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உருப்படியா போலீஸ் வேலையை பாக்குற அதையே பார்த்துட்டு இருக்க வேண்டியதானே. என் மானத்தை வாங்குற அளவுக்கு சின்ன சின்ன ஜூனியர் ஆர்டிஸ்ட் வேஷம்லாம் போட்டுக்கின்னு நான் ரோட்ல போனாலும் மாலுக்கு போனாலும் உன்னோட சீன் தான் என் டிவியில ஓடுது, பாக்குறதுக்கே அசிங்கமா இருக்குது, என் பக்கத்துலேயே வராது அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் செம்பன் வினோத்தை பக்கத்துலேயே சேர்க்க மாட்டாங்க அவரோட மனைவி. ஸோ இந்த பக்கம் வந்து நம்ம தினு தேவிஸை பார்த்தீங்கன்னா சின்சியரா ஒரு பொண்ணை லவ் பண்ணுவாரு. அந்த பொண்ணு உள்ளுக்குள்ள லவ் வச்சிருந்தாலும் உன்னை வெறுப்பேத்தனம் பாரு அப்படின்னு சொல்லி இவரை கிட்டே சேர்க்காது. அதனால பெண்களையே வெறுத்த தினு தேவிஸ். இந்த பக்கம் இவங்க எல்லாரையும் தூக்கி சாப்பிட்ற அளவு ஒரு கேரக்டர் இருக்கும், அதுதான் பைஜு கேரக்டர். அவர் என்ன தெரியுமா பண்ணுவாரு, அவர்கிட்ட காசு பணம் துட்டு மணி மணி எல்லாமே நல்லா இருக்கும். அதனால காசு வச்சுக்கின்னு கொழுத்து போன பைஜு என்ன தெரியுமா பண்ணுவாரு, பாக்குற பொண்ணு எல்லாத்தையும் உஷார் பண்றது, எல்லாத்தையும் கரெக்ட் பண்றது, அதுக்கப்புறம் சம்திங் சம்திங் பண்றது, இதையே ஒரு பொழப்பா காலையில எழுந்து நைட் வரைக்கும் இதே வச்சுன்னு இருப்பாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு 4 வித்தியாசமான ஆண்கள். ஆனா இவங்களோட நோக்கம் எல்லாமே ஒரே ஒரு பொண்ணு தான். இந்த பொண்ணு கிட்ட ஜாலியா இருந்துட்டா போதும் அப்படின்ற மாதிரி ஒரு நோக்கத்துல இருப்பாங்க. இவங்க 4 பேரும் ஒரு கட்டத்துல சந்திப்பாங்க. சந்திச்ச உடனே நம்ம பைஜு இருக்காரு பாத்தீங்களா, எல்லாருக்கும் தலைவன். இவர் என்ன பண்ணுவார், என் வீட்டுக்கு வாங்க நான் அரேஞ்ச் பண்றேன், எல்லாரும் ஜாலியா இருப்போம்னு சொல்லி ஒரு நாள் இவங்க 4 பேரும் அவரோட வீட்டுக்கு போக பைஜு செத்து கிடப்பாரு. ஐயோ செத்துட்டா, நான் எப்படா செத்தா அப்படின்னு பார்த்தா அங்க ஒரு பொண்ணு அவரை போட்டு தள்ளி இருக்கும். அந்த பொண்ணு யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு தான் சம்யுக்தா மேனன் அவர்கள். சம்யுக்தா மேனன் நம்ம தமிழ்ல எப்ப பார்த்தோம், வாத்தி அப்படின்ற ஒரு படத்துல பார்த்தோம்ல. இந்த பொண்ணு போட்டு தள்ளிருச்சா, எதனால போட்டு தள்ளுச்சு அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணு இவரை மட்டும் போட்டு தள்ளாதுங்க, இந்த மீதி 3 பேர் இருக்கிறாங்க பாருங்க, இவங்களையும் ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிடும். இதுக்கப்புறம் கதை எப்படி நகரப்போகுது, இந்த பொண்ணு எதனால போட்டு தள்ளுச்சு, இவங்க எப்படி தப்பிச்சாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல மெசேஜ் சொல்லக்கூடிய ஒரு கதை தான். ஆனா இது நல்ல படமா, நல்ல மெசேஜ் சொல்றாங்க, நல்ல படமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் இந்த படத்துல இருக்கு. அதுல முதல் பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஷார்ட் பிலிம்ஸ் எடுக்கிறவங்க கிட்ட இந்த பட்ஜெட்டை கொடுத்தாலும் உருப்படியா ஒரு படம் எடுப்பாங்க. ஏன்னா இப்ப நான் சொன்ன இந்த போதுமான கதையை ஒரு சூப்பரான படம் எடுக்கிறதுக்கான ஒரு மினிமம் கேரண்டி கண்டென்ட் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இப்ப நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இது அப்படியே படமா எடுத்தா எப்படி இருக்கும், அப்படியே எடுத்து வச்சிருக்காங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட், அதுக்கப்புறம் உள்ள வந்து கொஞ்சம் ஏத்த இறக்கம், அதுக்கப்புறம் ஒரு ட்விஸ்ட், இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. பண்ணோம் மாட்டணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபிளாட் ஆகுது படம். இது மட்டும் இல்லாமல் எனக்கு இன்னொரு டவுட்டு, ஏன்பா இப்பேற்பட்ட படத்துல ஷைன் டாம் சக்கும் செம்பன் வினோத்தும் எப்படி சிக்குனாங்கன்னு தெரியல. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் வந்து நல்ல பெர்ஃபார்மிங் ஆர்டிஸ்ட். அதாவது ஒரு சிங்கம் காட்டுக்குள்ள இருக்குது, அதை கொண்டு வந்து கூண்டில் அடைச்சி நீ வந்து சிங்கத்தோட சிலுமிசங்கள்லாம் பண்ணுனா அந்த சிங்கம் எப்படி பண்ணும், பண்ணவே முடியாது. அந்த மாதிரி நடிப்புல சிங்கம் இவங்க ரெண்டு பேரும், ஏன் பைஜுவே நான் விட்டுட்டேன் பாருங்க, இவங்க மூணு பேரும் சூப்பரா நடிப்பு கலப்புவாங்க. ஆனா இந்த படத்துல பாத்தீங்கன்னா பெர்ஃபார்மன்ஸ்னு சொல்லிக்கிறதுக்கு இவங்க கிட்ட எந்த ஒரு ஸ்கோப்புமே இல்லை அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த ஸ்கோப் வந்து இயக்குனர் கொடுத்தா தானே பண்ண முடியும். சும்மாவே நம்ம பண்ண ஓவர் ஆக்டிங் ஆயிடாது. காமெடி எந்த இடத்துலயும் ஒர்க் அவுட் ஆகல. ஏன்னா இது வந்து ஒரு காமெடி படம் அப்படின்ற மாதிரி தான் ப்ரமோட் பண்ணாங்க. ஆனா காமெடி எந்த இடத்துலயும் ஒர்க் அவுட் ஆகல. இந்த போதுமான மெசேஜுக்கே ஒரு கிளைமாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த கிளைமாக்ஸ் பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு கூட இந்த ஐடியா வராது. ஆனா இவ்வளவு பெருசா வளர்ந்துருக்கிற சம்யுக்தா உனக்கு எப்படிமா இப்படிலாம் யோசிக்க தோணுது அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு யோசிக்க தோணுது. அந்த அளவுக்கு நம்மளை யோசிக்க வச்சுட்டாங்க. ஏன்னா பேசிக்கா ஒரு தமிழ் ரசிகராக, ஒரு தமிழ் படங்களை பார்க்கக்கூடிய ஒரு தமிழனாக இருந்தாலும் மலையாளம் படத்தை நம்ம எதுக்கு பார்ப்போம்னா ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்ட் அண்ட் டர்னு, நம்ம எதிர்பார்க்காத சில விஷயங்கள் அந்த படத்துல இருக்கும் அப்படின்னு தான் பார்ப்போம். ஆனா இந்த படம் எதுவுமே இல்லாம பிளாட்டா இது மலையாள படமா அப்படின்ற அளவுக்கு நம்மளுக்கு ஒரு டவுட்டை கொண்டு வந்துருச்சு. அந்த அளவுக்கு சிம்பிளா எடுத்து வச்சுட்டாங்க. கதை வந்து என்னதான் வந்து ஒரு சூப்பரான வெற்றி படத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு கதைக்களமாக இருந்தாலும் அதை சரியா யூஸ் பண்ணாதனால தான் இந்த படம் வந்து ரொம்ப பிளாட்டா போயிடுச்சு. இந்த படத்தை வந்து பார்க்கலாமா வேணாமா, அதையாச்சும் முழுசா சொல்லிட்டு முடிச்சிரியா அந்த வீடியோ அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது டேட்டா நிறைய இருக்குது, டைம் நிறைய இருக்குது, ஒரு மலையாள படத்தை பார்ப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னா தாராளமா பாருங்க. அதை விட்டுட்டு ஒரு மலையாள படத்தை பார்ப்போம் அப்படின்ற மாதிரி ஐடியா இருந்தா அந்த படத்தை பாருங்க. ஆனா நான் வந்து 100% இந்த படத்தை வந்து ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். சும்மா போற போக்கில் பார்த்துட்டு போனோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த படத்தை பாருங்க நண்பர்களே. ஸோ பூமரங்குக்கு நம்ம சினிமா சீக்ரெட்ஸ் ரிவ்யூவோட ரேட்டிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5க்கு 2.5, அவ்வளவுதான். நன்றி, வணக்கம்.